என்னம்மா ராசாத்தி, என் மவன் சொன்னதை நல்லா கேட்டுக்கிட்டியா? இனி உன் வாழ்க்கை உன் கையில. என் மவன் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆவணுமா வேண்டாமாங்கறத நீ தான் முடிவு பண்ணணும். அதுக்கு வேலிடிட்டி டென் டேஸ் ஒன்லி. என்னது பத்து நாளா?
எங்க தொப்பி அண்ணன் பேச ஆரம்பிச்சதுல இருந்து என் சம்மந்திக்காரிக்கு முகத்துல ஈ ஆடல.
எம்மா இப்ப நான் என்னம்மா பண்ண? பத்து நாளைக்கு அப்புறம் எங்க ரமேஷ் அண்ணனுக்கு கல்யாணம். அப்ப நீங்க சாப்பிடுறதுக்கு நேரா இந்த மண்டபத்துக்கே வந்துருங்க. என்னம்மா ராசாத்தி, என் மவன் சொன்னது எல்லாம் உன் காதுல விழுந்துச்சுல, இனி நீயே முடிவு எடுத்துக்க சரியா? ஆ, சரி. பத்து நாள், இன்னும் வெறும் பத்தே பத்து நாள். எப்பாடா, எங்க அண்ணன் இன்னைக்கு தான் மனுஷனா நடந்திருக்கான். எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. எத்தனை நாள் எங்க மைனி கையால அடி வாங்கிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு திரும்பி ஒரு அடி கொடுத்த உடனே எங்க மைனிக்காரி அப்படியே அடங்கி போயிட்டாவல்ல. மக்கா, கல்யாண வீட்ல பந்தி ஆரம்பிச்சிருவோம், வாங்க போய் சாப்பிட போவோம்.
ஏமா நீங்க தங்கச்சியை கூட்டிட்டு போங்க, நாங்க வாரோம்.
ஆ சரி மக்கா, சீக்கிரமா வந்துரு. என்ன இல்லனா சாம்பார்ல வெந்நீர் கோரி ஊத்தி விடுவானுவோ.
ஆ சரிம்மா, எங்க ஃப்ரெண்டு கல்யாணம் தானே, அத மாதிரி எல்லாம் ஒண்ணும் நடக்காது. சரி நீயும் தங்கச்சியும் போய் சாப்பிடுங்க.
ஆ சரி ரமேஷ், இன்னைக்குதான் என்ன மனசு நிறைவா இருக்கு. மாமாக்கா நம்ம ரெண்டு பேரும் போய் நல்லா திருப்தியா சாப்பிடுவோம் வடை பாயாசத்தோட. ஆ சரி பெரியம்மா, வாங்க போவோம். லா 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 லா. பாத்தியம்மா அந்த மனுஷனை என்னை எப்படி கை நீட்டி அடிச்சு விட்டாருன்னு. நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். இந்த மனுஷனுக்கு எவ்வளவு தைரியம் பாத்தியா? இவருக்கு இவ்வளவு தைரியம் உன் மாமியார் சொல்லி கொடுத்தோம், உன் சம்மந்திகாரி சொல்லி கொடுத்து நம்பி வந்திருக்கோம். ஆமாம்மா, இவ்வளவு நாள் நான் எவ்வளவு அடிச்சு மிதிச்சு துவைச்சாலும் எதிர்த்து கூட ஒரு வார்த்தை பேச மாட்டாருமா, கைய கூட வாங்க மாட்டாருமா. ஆனா இன்னைக்கு இந்த மனுஷன் கை நீட்டி என்ன அடிச்சு போட்டாரே.
ஆமா, இவகிட்ட அடிய வாங்கிக்கிட்டு எத்தனை நாள் தான் பாத்துக்கிட்டு இருப்பாரு. அதான் எங்க அண்ணன் ஒரே நல்லா பொங்கி எழுந்துட்டாரு.
ஏ மாணிக்கம், நீ எல்லாம் ஒரு அண்ணனா? தங்கச்சி இப்படி அவ வீட்டுக்காரரை போட்டு அடிக்கிற, என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டியல?
நான் என்னத்துக்குமா கேட்கணும்?
பின்ன நீ கேட்காம வேற யாரெல்லாம் கேப்பா? உன் பொண்டாட்டி கேட்க மாட்டா. சம்மந்திகாரியே நல்லா இவர் அடிச்சு துவைக்கட்டும்னு தான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பா. நீ வேற கேட்கணும்.
ஏமா ரமேஷ் தங்கச்சிய ஒரு அடி அடிச்சதுக்கு இவ்வளவு வாய் பேசிக்கிட்டு இருக்கிய, ஓ மாவா இவ்வளவு நாளும் என் மாப்பிள்ளைய போட்டு என்ன ஆகான்னு அடிச்சு மிதிச்சிருப்பா. ஆமாத்தே, உங்க மகா கையால இவ்வளவு நாளும் நான் எவ்வளவு அடியும் மிதியும் வாங்கியிருக்கேன். என்னைக்காவது வீட்டு மருமகன் இல்ல இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது டி, உன் மாப்பிள்ளைய இப்படி எல்லாம் அடிச்சு மிதிக்க கூடாதுடின்னு ஒரு வார்த்தை ஒரு நாளாவது உங்க மக கிட்ட சொல்லி கொடுத்துருப்பேளா?
அப்படிதான் அண்ணே, அப்படி கேளுங்க அண்ணே. இவங்க வீட்டுல மருமகளுக்கும் மருமகனுக்கும் என்ன மரியாதை இருக்கு? என்னமோ மகளே கெதிங்கிற மாதிரில எங்க மாமியார் இருப்பாவோ. மகா சொல்றதுதான் கரெக்ட், அவ சொல்றதுதான் சட்டம், அவ எல்லாரையும் அடிப்பா. ஆனா நாம யாரும் ஒரு அடி கூட அவளை திருப்பி அடிச்சிடக்கூடாது. இவங்க வீட்டுல ஆளுக்கு ஒரு நியாயம்ல.
யோ மனுஷா, என் கன்னத்துல பலார்னு ஒரு அறைய விட்டிரே.
உங்க அம்மா உமர் தங்கச்சி எல்லாம் நின்ன தைரியத்துல தானே இப்படி அடிச்சு போட்டீரு.
இங்க பாரு மேனகா, நானும் மனுஷன்தான். எவ்வளவு நாள் என்னால பொறுத்துக்கிட முடியுமோ அவ்வளவு நாள் தான் என்னால பொறுத்துக்க முடியும். நீ இவ்வளவு நாள் என்ன அடிச்சு மிதிச்சிருப்பிய, நான் என்னைக்காவது உன்னை திருப்பி அடிச்சிருப்பனா?
இல்லையே, என்ன நீர் ஒரு நேரம் கூட அடிச்சது இல்லையே, அதனால தானே இப்ப கேக்கு.
ஆ, உனக்கே தெரியுதுல்ல நான் உன்னை திருப்பி அடிச்சதே இல்லைன்னு. நானும் உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க கூடாது, என் ஃப்ரெண்டோட தங்கச்சிலான்னு இவ்வளவு நாளும் பொறுமையா இருந்தேன். ஆனா நீ என் பொறுமைய சோதிச்சு பார்த்துட்ட, அதனாலதான் எனக்கு கோபம் வந்துட்டு. ஒரு அறை விட்டதுக்கே நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிய. ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
பாத்தியமா அந்த மனுஷனை என்னென்ன டயலாக் எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காருன்னு. புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைச்ச மாதிரிலாம் இருக்கு.
இங்க பாரு மேனகா, என் மாப்பிள்ளைக்கு கோபம் வந்துட்டு இனி ஒரு அறை வாங்கறதுக்கு முன்னாடி இங்க இருந்து கிளம்புங்க ரெண்டு பேரும்.
என்னடா எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு பதிலா எங்களையே நீ மிரட்டிக்கிட்டு நிக்க?
ஆமா, மேனகாட்ட வாங்கின அடியத்தான் என் மாப்பிள்ளை திருப்பி கொடுத்திருக்கான். ஆனா உன்கிட்ட வாங்கின அடியை இன்னும் அவன் திருப்பி கொடுக்கல. ஒரு மருமகன்னு கொஞ்சமாவது நீ மதிச்சியாமா? அந்த மனுஷனை நீயும் சேர்ந்துல அடிச்ச. அதனால என் மாப்பிள்ளை இப்ப கோவமா இருக்கான். அவன் கையால நீயும் அறை வாங்கிறத. மரியாதையா ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க.
ஆமா, என் மகன் சொல்லதும் கரெக்ட் தான். என் மருமகன் இப்ப பயங்கர கோவத்துல இருக்காரு. அப்புறம் வாங்கினத வட்டியோட திருப்பி கொடுத்துடக்கூடாதுல்ல. யாத்தாடி, என் மவ என் மருமகன் கிட்ட வாங்கின ஒரே அடிய கூட தாங்க முடியாம முழிச்சுக்கிட்டு நிக்க. மருமகன் நமக்கு வட்டியோட திரும்பி தந்தாருன்னா அவ்வளவுதான். எப்ப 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 நம்மளால அடிய தாங்க முடியாதும்மா. ஏடி மக்கா, இனி ஒரு நிமிஷம் கூட நமக்கு நிக்கப்படாது. வாட்டி போவோம் வீட்டுக்கு. ஏம்மா கொஞ்சம் இருமா. யாமிட்டி, மருமகன் கையால நான் அடி வாங்குறத நீ பார்க்கணுமா? ஏம்மா, நான் ஒண்ணு அதை சொல்லல. நம்ம வீட்ல இருந்து இவ்வளவு தூரம் பொடி நடையா நடந்து வந்த பத்தியா, அதனால வயிறு கொஞ்சம் பசிக்க மாதிரி இருக்கு பத்துக்க. வந்ததே வந்தோம், என் மாப்பிள்ளை கிட்ட நான் அடியையும் வாங்கியாச்சு. கல்யாண வீடு வர பத்தியா, நல்ல தலவாழை இலைய விரிச்சு கல்யாண சாப்பாடு போடுவோமா, சாப்பிட்டுட்டு போவோமா?
இந்த மேனகா எப்பதான் திருந்துவானே தெரியலப்பா. ச்சே, எந்த நேரம் பார்த்தாலும் சோறு சோறுன்ட்டு தான் இருக்கா.
உன் மாப்பிள்ள வாங்கி அடிச்ச ஒன்றரை டன் வெயிட் பாக்குறியா பாக்குறியான்னு கிடக்காரு. நீ என்னடானா வீட்டுக்கு கிளம்பதை விட்டுக்கிட்டு இந்த கல்யாண வீட்டுல சோத்த தின்னுட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா. பேசாம வாட்டி வீட்டுக்கு போவோம். உங்க அண்ணன் முழிக்க முடியும் சரியில்லை, உன் மாப்பிள்ள முழிக்க முடியும் சரியில்லை. ஏற்கனவே கண்ணு வீங்கி போய் கிடக்க, இன்னும் ரெண்டு அடி வாங்கினேன்னு வச்சுக்க ரெண்டு கண்ணு முழியும் வெளியே வந்துரும். அடி வாங்கினதுல வாயும் ஒரு சைஸா கோணையா போய் கிடக்குடி. இன்னும் அடி வாங்கினேன்னு வச்சுக்க அவ்வளவுதான், பச்சை தண்ணியை கூட குடிக்க முடியாது. வா கிளம்புவோம் வீட்டுக்கு.
எம்மா, அப்போ நம்ம பந்தில போய் சோறு திங்காட்டாலும் பார்சலாவது வாங்கிட்டு போமாமா? பார்சலா? பெரிய பார்சல். இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னு வச்சுக்க, உங்க அண்ணனே உன்னை பார்சல் பண்ணி விடுவான். வாட்டி போவோம். என்னமோ வீட்ல சோத்தையே பார்க்காத மாதிரி தான் பேசிக்கிட்டு கிடப்பா.
ஏனே எப்படினே உங்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு? உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்துல நான் இன்னைக்குதான் உங்க பொண்டாட்டிய திருப்பி அடிச்சதையே நான் பாத்திருக்கேன்.
எல்லாம் என் மச்சான் கொடுத்த தைரியம் தான். லே மாப்பிள்ள, இன்னைக்கு உன் ஆக்ஷன் சூப்பர்.
என்னங்க என்னங்க ஆச்சு? அண்ணன் என்ன சொல்லுதாரு?
ஆமா chinna ponnu, என் ஃப்ரெண்டு ரமேஷ் என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை ஆவதுக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்டு உயிர் நண்பன் தெரியும்ல உனக்கு?
ஆமாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் தானே.
ஆமா chinna ponnu, என் மாப்பிள்ளை அடி வாங்கலாம், ஆனா என் ஃப்ரெண்டு அடி வாங்கலாமா? நானும் எத்தனையோ நாள் சொல்லி சொல்லி பாத்திருக்கேன், அவனுக்கு ஒரு நாளும் தைரியமே வந்தது இல்ல தெரியுமா?
ஆமா, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அண்ணன் உங்க தங்கச்சி கையால எத்தனை நாள் அடி வாங்கியிருக்காரு.
அதான் என் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன், இவ்வளவு நாளா நீ பொறுத்தது போதும், இனிமேல் பொங்கி எழு, எந்த நேரத்திலயும் நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன்னு சொன்னேன். அவ்வளவுதான், என் மாப்பிள்ளைக்கு தன்னாலே தைரியம் வந்துட்டு இப்பதான் என் நண்பன் மாப்பிள்ளையா மாறி இருக்கான். நானும் எவ்வளவு நாள் தான் தங்கச்சி என் பொண்டாட்டிக்கிட்ட அடிய வாங்கிக்கிட்டே இருக்குது, அதான் ஒரு நாளாவது ஒரு அடியை திருப்பி கொடுத்து பாப்போமேன்னு நினைச்சேன். எல்லாம் சக்சஸ். என் பொண்டாட்டி எப்படி பயந்துகிட்டு போனா பத்தியா? பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே, உள்ளம் மட்டும் நானே உசுரக்கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன், என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன், சோகம் விட்டு சொர்க்கம் தட்டு ராகம் விட்டு தாளமிட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். ஹே
ஏ அப்பா, ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்.
ஏத்தாடி, கை வலிக்கு கால் வலிக்கு. ஏன்டி மாப்பிள்ளை கிட்ட வாங்கின ஒரே அடியில கை வலிக்கு கால் வலிக்குன்னு கிடக்க? போம்மா நீ வேற. நான் என்ன என் மாப்பிள்ளை கிட்ட மட்டுமா அடி வாங்கினேன், எங்க மாமியார் கிட்டயும் சேர்த்துலாம அடிய வாங்கினேன். அதான் கை காலெல்லாம் வலிக்கு. அதுக்கு தானே ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கை கால் வலி எல்லாம் சரியாயிரும். அம்மா கையில அந்த பக்கத்துல தான் வலிக்கு. சத்தம் போடாம கரடி, பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கேட்டுற போது. நல்ல வேளை நான் யாருக்கிட்டயும் அடி வாங்கலப்பா. இல்ல நான் இவ்வளவு மாதிரி கை வலிக்கு கால் வலிக்குன்னு நானும்லாம் சேர்ந்து படுத்து கிடந்திருப்பேன். என் மாப்பிள்ளை அடிச்ச ஒரே அடியில என் கண்ணெல்லாம் வீங்கி போயில கிடக்கு. அதான் ஒத்தடம் கொடுக்காமலாட்டி எல்லாம் சரியாயிரும், சத்தம் போடாம இரு. என்ன பரிமளா, அம்மையும் அவளும் உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆஹா, இவ எப்ப வந்தா? என்னம்மா மேனகா, நலம்தானா? சௌக்கியமா கண்ணே, சௌக்கியமா? என்ன பண்ணு தாயி திடீர்னு என் மவளை பார்த்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கா? என் மவ நல்லா தான் இருக்கா. பரிமளா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? Everything I know.
என்னது? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அப்படிதான் பரிமளம், நல்ல உத்தரம் கொடு, அப்பதான் கண்ணு மொழி எல்லாம் சரியாகும். எனக்கு மட்டும் இல்ல, இந்த தெருவுல உள்ள எல்லாருக்குமே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எல்லா விஷயமும் தெரியும். என்னது, தெருவுல உள்ள எல்லாருக்கும் எங்க வீட்டுல நடந்த எல்லா விஷயமும் தெரியுமா? ஆமா, நீதான் ஒவ்வொரு வீட்லயா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை ஏது நடக்குன்னு ஒவ்வொரு ஆள்கிட்டயா கேப்பேல்ல, அதே மாதிரிதான் எல்லாரும் உங்க வீட்டுல நடக்கப்பட்ட எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு வச்சிருக்காவோ. உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன். தெருவுல உள்ள எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காவோ தெரியுமா? என்ன பொண்ணு தான் சொல்லுதாவோ எல்லாரும்? உன்னாலதான் உன் மவ வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போய் கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. அவளுக்கு நல்ல புத்தியை சொல்லி எடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வழிய பாரு. ஆமா ஆமா, நீ சொல்ற மாதிரி இவ்வளவு அடுத்த வாரமே மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்க தான் போறேன். இப்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லைல, சரியான உடனே அனுப்பி வச்சிட வேண்டியதான். இங்க பாரு பரிமளம், உன் மருமக சின்ன பொண்ணு இருக்கல்ல, அவ ரொம்ப நல்லவ. உன் வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் அவ வெளியே மூச்சே விட மாட்டா தெரியுமா? உன் மகளை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வை. அதே மாதிரி உன் மவனையும் மருமவளையும் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு. அப்பதான் உனக்கு நல்ல தண்ணி கிடைக்கும் சொல்லிவிட்டு. ஆமா, என்ன பாத்தியா, என் மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், என் மவனுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், உனக்கே தெரியும்ல. அதனால இனி நீ தனியா இருக்காம நம்ம கூட்டணியில சேர்ந்துரு. இந்த சம்மருக்கு நம்ம எல்லாரும் வெளியே எங்கேயாவது டூருக்கெல்லாம் போயிட்டு வரலாம். இங்க பாரு பரிமளம், நம்ம ரெண்டு பேரும் பழகுன பழக்கத்துக்கு தான் உன்கிட்ட நல்லதெல்லாம் சொல்லி தாரேன். ஆ சரி பொண்ணு தாயி, நாளைக்கே என் மவனையும் மருமவளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். அதை செய்யும் முதல்ல. சரி போயிட்டு வரட்டா? பொண்ணு தாயி சொல்றது சரிதான். நம்ம எல்லாம் இவ்வளவு நாளும் புத்தி கெட்டு போய் இருந்துட்டோம். பத்து நாள் டைம் கொடுத்துருக்காவோ, பத்து நாள் வரைக்கும் எல்லாம் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கே மாமியார் வீட்டுல கொண்டுட்டு போய் என் மவளை விட்டுட்டு வந்துட வேண்டியதான். அவளுக்கு பிடிச்ச முறுக்கு, பழம், சீடை, அதிரசம் எல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்து அனுப்பணும். ஏம்மா பேசிக்கிட்டு இருக்காதம்மா, கன்னத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கா, சூடு பொறுக்க முடியல.